எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து இலங்கையிலிருந்து என் கணவர் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். இதை நான் வந்து கழுவிட்டு அப்படியே கொடியோட, ஒன்றும் கழுவில்லை, இது அந்த அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கழுவிட்டு பேக் பண்ணி வைக்க போகிறேன். இதை சின்ன சின்ன நான் வெட்டிட்டு இதை பிறகு பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு வைக்க போகிறேன். எப்பெல்லாம் ரசம் வைக்கணுமென்ட்டு நினைக்கிறேனோ அப்போ இந்த முடக்கத்தானில் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொடியோடு அப்படியே இப்படி உழவு உழவு போட்டாலே போதும் ரசம் வைக்கிறது. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா விதை இருக்குது. இது எடுத்து முளைக்க போட்டால் கண்டிப்பாக முளைக்கும். ஏனென்று சொன்னால் என்னட்ட முதல் இருந்த முடக்கத்தான் வந்து தமிழ் கடையில் நான் வேண்டினான் முடக்கத்தான். அந்த டைமில் இப்படி இருந்தது. அதை எடுத்து கொண்டு வந்து என்னோடய கார்டனில் போட்டு தான் அது முளைச்சி வந்து பிறகு அந்த கொடியை பிடுங்கி தான் நான் ஃப்ரீசரில் போட்டேன். அந்த அனுபவத்தில் தான் நான் இந்த முறை கணவர் ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்த போது அவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் எனக்கு முடக்கத்தான் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி. மாதிரி இப்போ முடக்கத்தானும் தூதுவளையும் இது ரெண்டும் தான் எனக்கு சிலோனில் இருந்து கொண்டு வந்து சமைக்கிற பொருட்கள். அப்போ நான் இதை பத்திரப்படுத்தணும். அவ்வளவும் கழிவில்லாத முடக்கத்தான். உங்களுக்கும் அப்படியே கிடைச்சிதுன்னு சொன்னால் நீங்களும் கழுவி பேக் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான நேரம் ரசம் வையுங்க. நன்றி, வணக்கம்.